சங்கீதம் அதிகாரம் தொண்ணூறு இறைவசனம் பதினேழு. எங்கள் கடவுளாகிய கர்த்தரின் அனுக்கிரகம் எங்கள் மேல் இருப்பதாக, எங்கள் கைகளின் கிரியையை எங்கள் மேல் உறுதிப்படுத்துவதாக. ஆம், எங்கள் கைகளின் கிரியையை உறுதிப்படுத்துவதாக.
கடவுளின் அனுக்கிரகம் மற்றும் வழிகாட்டுதல் இன்றி நாம் எதையும் சாதிக்க முடியாது என்பதை இந்த வசனம் வலியுறுத்துகிறது. இந்த வசனத்தின் உண்மையான உதாரணம் மோசே. இஸ்ரவேலர்களை எகிப்திலிருந்து வெளியேற்றி அவர்களை வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்கு அழைத்து சென்ற கதையில் காணலாம். மோசே தனது சொந்த சக்தியில் எதையும் செய்யவில்லை. ஆனால் கடவுளின் அனுக்கிரகம் மற்றும் வழிகாட்டுதலால் மட்டுமே அவர் இந்த பெரிய பணியை செய்ய முடிந்தது. நெகேமியா தேவாலய கோட்டையை கட்டும்போது அவர் முதலில் தேவனை நாடினார். அவரது தொழில் கடினமானது, எதிர்ப்புகள் இருந்தன. ஆனால் தேவன் அவரது கை வேலைகளை ஆசிர்வதித்தார். அவரது முயற்சியை நிலைப்படுத்தினார். கடவுளின் தயவு தற்காலிகமானது அல்லது பாரபட்சமானது அல்ல. நீங்கள் அன்பான குழந்தை. அவருடைய அன்பு நிபந்தனையற்றது. இந்த அன்பை பெற நாம் அனைவரும் சேர்ந்து ஜெபிப்போமா? ஜெபம். பரலோக பிதாவே, உம்முடைய மகிமை எங்களின் வாழ்க்கையில் விளங்குக. எங்களின் முயற்சிகளையும் செயல்களையும் நீர் ஆசிர்வதிக்க வேண்டும். எனது எல்லா சோதனைகளிலும் எனக்கு உதவுங்கள். எதிர்பாராமல் பிரச்சனைகள் வரலாம். அவைகளை எதிர்கொள்ள எனக்கு பலம் கொடுங்கள். நீர் செங்கடலை பிரித்த இறைவன், எரிகோவின் சுவரை விழ செய்தவர். நீர் என் மலைகளை நகர்த்துவாய் என்று நான் நம்புகிறேன். உமது அனுகிரகம் எங்கள் வாழ்க்கையில் நிறைந்திருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன். ஆமேன். இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக. தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்கள் விசுவாசத்தின் அடையாளமாக ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள்.